உங்ககிட்ட பல முறை நான் சொல்லியிருக்கின்றேன். அதாவது மாணவர்கள் சார்பாக டீச்சர்ஸ் கிட்ட ஒரே ஒரு கோரிக்கை தான், பிடி பீரியடை எந்த டீச்சரும் தயவு செய்து கடன் வாங்கி அதுல பாடம் நடத்தாதீங்க. பள்ளி கல்வித்துறை அமைச்சரையும் வச்சுக்கிட்டே தான் இந்த கோரிக்கையை வைக்கிறேன். வேணும்னா சயின்ஸு மேக்ஸ் டீச்சர்ஸ் உங்களோட பீரியட்ல மாணவர்களை தயவு செய்து பிடி பீரியடுக்கு கடன் கொடுங்க. ஏன்னா பிடி பீரியடுங்கிறது ஒவ்வொரு மாணவர்களுடைய உரிமை. அதுல நிச்சயமா நீங்க விளையாட வேண்டும், ஸ்போர்ட்ஸ் பிராக்டிஸ்க்கு நீங்க அதை எடுத்துக்க வேண்டும். இங்க இவ்வளவு மாணவர்கள் மெடல்ஸ் வாங்கியிருக்கிறத பார்க்கும்போதே எனக்கு தெரியுது, இப்பெல்லாம் பிடி பீரியடை நீங்க விளையாட அனுமதிக்கிறீங்க அப்படிங்கிறது எங்களால் உணர முடியுது, புரிஞ்சுக்க முடியுது. அதற்காக பள்ளி கல்வித்துறை அமைச்சர்களுக்கும் வந்திருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கும் என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கின்றேன். பதக்கங்களை வென்ற மாணவ மாணவியர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்களையும், அவருடைய ட்ரெயினர்ஸ், கோச்சஸ், பயிற்சியாளர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்தையும் தெரிவித்து இந்த நல்ல வாய்ப்பை கொடுத்த பள்ளி கல்வித்துறை அமைச்சர்களுக்கும் அனைத்து அரசு அதிகாரிகளுக்கும் வந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்கள், விளையாட்டு வீரர்கள் உங்க அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய பாராட்டுகளையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
பிடி பீரியட் மாணவர்களின் உரிமை என அழுத்தமாக சொன்ன மாண்புமிகு tamilnadu துணை முதலமைச்சர் அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை பலத்த கைத்தட்டல்களுடன் மனமார்ந்த நன்றியினை நாம் தெரிவித்துக் கொள்ளலாம். தற்போது 5786 விளையாட்டு வீரர் வீராங்கனைகளுக்கு பாராட்டு சான்றுகளை வழங்கி சிறப்பிக்க மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அரியலூர் மாவட்ட மாணவி அக்ஷயா அவர்களை அன்புடன் அழைக்கிறோம். சர்வதேச அளவிலும் தேசிய அளவிலும் மாநில அளவிலும் விளையாட்டுப் போட்டிகளில் பதக்கங்கள் வென்று நாட்டிற்கும் மாநிலத்திற்கும் பெருமை தேடி தந்த தமிழ்நாட்டை சேர்ந்த பள்ளி மாணவ மாணவிகளுக்கு தற்போது சான்றுகள் வழங்கி சிறப்பிக்கிறார்கள் மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள். அக்ஷயா அவர்களுக்கு சான்று வழங்கப்படுகிறது. அரசு பள்ளி மாணவி. அரியலூர் மாவட்டம் அரசு பள்ளி மாணவர் ஜீவா அவர்கள் பால் பேட்மிண்டன் மாநில அளவில் வெண்கலம் வென்றிருக்கிறார்.